வணக்கம். நாக்பூர் நகர் தரோடி குர்த் பகுதியில் வசித்து வரவர் தான் சந்திரசன், வயது முப்பத்தெட்டு. இவருடைய மனைவி தான் திஷா. இவங்களுக்கு இருபத்தெட்டு வயதாகுது. கடந்த ஓராண்டுக்கு முன்பு சந்திராசனுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு படுத்த படுக்கையாயிட்டார். இதனால் அவரால் வேலைக்கு செல்லவும் முடியலை. கடந்த இரண்டு வருடமாக உடல்நலக்குறைவால் இருந்து வந்த அவர் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று திடீரென உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்துவிட்டதாக அவரது மனைவி அக்கம் பக்கத்தினர் மற்றும் உறவினர்களுக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. சந்திராசன் உயிரிழப்பில் சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் இது பற்றி உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. காரணம், கடந்த சில நாட்களாகவே கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டையிட்டும் வந்திருக்காங்க. இவங்களுடைய சத்தம் அக்கம் பக்கத்தில் கேட்டுக்கொண்டே இருந்திருக்கு. இந்த நிலையில தான் திடீரென சந்திரசன் உயிரிழந்ததால் அவங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு மனைவி மீது தங்களுக்கு சந்தேகம் இருப்பதாக போலீசாரிடம் தெரிவிச்சிருக்காங்க. இதன் பேரில் போலீசார் உடனடியாக சந்திராசன் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த பிரேத பரிசோதனையில் சந்திராசன் வந்து கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டது தெரிய வந்துச்சு. இதனால் அதிர்ச்சி அடைந்த போலீசார் உடனடியாக சந்திராசன் மனைவியை பிடித்து கிடுக்குப்பிடி விசாரணை செஞ்சிருக்காங்க. இதில் தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது, கணவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையான நிலையில் குடும்பத்தை நடத்துவதற்காக அந்த பகுதியில் உள்ள வீடுகளுக்கெல்லாம் தண்ணீர் can supply செஞ்சுட்டு வந்திருக்காங்க அவருடைய மனைவியான திஷா. அப்படி அவங்க அடி பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கெல்லாம் சென்று தண்ணீர் can supply செய்யும்போது அந்த பகுதியில் குடியிருந்த ராஜபாபு அப்படிங்கிற ஒரு இருபத்தெட்டு வயது வாலிபனுடன் அவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கமானது நாடைவில் கள்ளக்காதலாக மாறியிருக்கு. கணவனும் படுத்த படுக்கை ஆயிட்டார். இதனால் இதுக்கப்புறம் அவரால் ஒன்றுமே செய்யவும் முடியாது, வேலைக்கும் செல்ல முடியாது, தாம்பத்திய உறவிலும் ஈடுபட முடியாது. அப்படி இருக்கும்போது இருபத்தெட்டு வயதான திஷாவுக்கு ராஜபாபுடன் ஏற்பட்ட பழக்கமானது நாடைவில் உடல் ரீதியான பழக்கமாகவும் மாறியிருக்கு. அதன் பிறகு ரெண்டு பேருமே அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. தண்ணி கேன் போட போகிறேன்னு சொல்லிட்டு நிஷா வந்துட்டு அவங்க வழக்கமாக போடக்கூடிய எல்லா வீடுகளுக்கும் போட்டுட்டு கடைசியாக இந்த வாலிபருடைய வீட்டுக்கு தண்ணி கேன் எடுத்து வந்து போட்டது மாதிரி அவருடன் தினமும் உல்லாசமாக இருந்துட்டும் வந்திருக்காங்க. ஆரம்பத்தில் யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே வீட்டுக்கு போன திஷா நாட்கள் செல்ல செல்ல அந்த உல்லாசத்துக்கு அடிமையாகி அதிக நேரமாக வெகு நேரமாக அந்த தன்னுடைய காதலான ராஜபாபு வீட்டிலே வந்து தங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு திஷா வந்து வீட்டுக்கு அடிக்கடி தாகமாக தாமதமாக வர்றதால அவருடைய சந்தேக அவருடைய கணவனுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. எப்பவும் இவ்வளோ நேரம் ஆகாத, இன்னைக்கு ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தினமும் அவர் தன்னுடைய மனைவி மீது சந்தேகம் ஏற்பட்டு கேட்டுக்கிட்டே வந்திருக்காரு. இது ஒரு கட்டத்தில் கணவன் மனைவிக்கு இடையே தகராறாகவும் மாறியிருக்கு. அப்படி அவங்க கேட்கும்போது தான் ஒரு நாள் கோபமான திஷா, உன்னால தான் முடியலையே, அதனால தான் நான் வேற ஒருத்தங்கிட்ட போகிறேன், உன்னால் முடியாதப்போ நீ பேசாமல் வாயை மூடிட்டு இருக்க வேண்டியதானே, எதுக்கு நீ இப்படி கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் தன்னுடைய தகாதளவு குறித்து அவங்களே வாயால் வளரியிருக்காங்க.
இதை கேட்டு அதிர்ச்சியானந்த சந்திரசேகரன் தன்னுடைய மனைவியை கடுமையாக கண்டிச்சிருக்காங்க. நான் வந்து என்னால் உடல்நிலை சரியில்லாமல் போய் நான் படுத்த படுக்கை ஆயிட்டேன்னா நீ வேற துணை தேடி போடி போயிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ள தகராறு ஏற்பட்டிருக்கு. இதனால் கடுமையான வாக்குவாதமும் முற்றிருக்கு. இந்த சத்தமானது அக்கம் பக்கத்தாரிடமும் கேட்டிருக்கு. இதனால் ஆத்திரமடைந்த திஷா வந்து தன்னுடைய கள்ளங்காதலன்கிட்ட இது குறித்து சொல்லியிருக்காங்க. நாம் இனி எந்த விதமான இடையூறும் இல்லாமல் உல்லாசமாக இருக்கணும்னா இதுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய என்னோட கணவனை வந்து கொலை செஞ்சிடலாம். அவரை கொன்னுட்டா வழக்கம் போல் நான் எப்போவுமே தண்ணி கேன் போடுற மாதிரி நான் உன் வீட்டுக்கு வருவேன், உன்னோட நான் உல்லாசமாக இருப்பேன், இதுக்கு எந்த விதமான இடையூறும் இருக்காது. நான் வந்து உன்னுடைய வீட்டுக்கு வர்றது என் கணவனுக்கு தெரிஞ்சிருச்சு, அவருக்கு பிடிக்கல, அவர் தினமும் என்னோட வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு, இது எனக்கு ரொம்ப எரிச்சலை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி தன்னுடைய காதலான ராஜபாபு கிட்ட சொல்லி அழுதுருக்காங்க. அவரும் இதுக்கப்புறமும் நம்ம அவரை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவன் கணவனை கொலை செஞ்சிடலாங்கிற இடத்துக்கு அவரும் வந்துடுறாரு. அதுக்கப்புறம் வீட்டில் அசந்து தூங்கிட்டு இருந்த தன்னுடைய கணவர் தூங்குறாரு அப்படின்னு தெரிஞ்சதுமே தன்னுடைய கள்ளக்காதலன் ராஜபாபுக்கு ராஜபாபுவை உதவிக்காக வீட்டுக்கு அழைக்கிறாங்க. அவரும் இந்த ராஜா ராஜபாபுவும் நிஷாவும் சேர்ந்து ரெண்டு பேருமே சேர்ந்து தூங்கி கொண்டிருந்த கணவருடைய கழுத்தை நெரித்து கொலையும் செய்கிறாங்க. பின்னர் அவர் வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்து விட்டதாக அக்கம் பக்கத்தினரிடம் மற்றும் உறவினர்களிடம் கூடி நாடகம் ஆடுறாங்க. ஆனால் அவங்க ஏற்கனவே க கொஞ்சம் சில நாட்களாகவே சண்டையிட்டு வந்ததால் அக்கம் பக்கத்தினருக்கு சந்தேகம் ஏற்பட்டு போலீஸில் புகார் அளித்ததால் இந்த கொலை சம்பவமானது வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. தற்போது இவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.